வணக்கம். மலையாள எழுத்தாளர் முகுந்தன் அவர்கள் எழுதிய Magic Shop மந்திர கடை. அதாவது ஈங்களூர் சுகுமாரன் நாயர் அவர் வந்து தன்னோட சின்ன வயசுலேயே வந்து தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி, இது ஆந்திரா, கர்நாடகா, குஜராத்து, உத்தரப்பிரதேஷ் இப்படி இந்தியாவில் உள்ள பல பகுதிகள்லையும் போய் அங்கே தங்கி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளில் வந்து துருக்கி, இது ஜெர்மனி இப்படி பல நாடுகளுக்கும் போய் தங்கி வந்திருக்காரு. இப்படி இவர் போயிட்டு தங்கி வர இடைவெளியில தான் தன்னோட ஊரான ஈங்களூருக்கு வருவார். அவர் ஈங்களூருக்கு வர்றப்ப ஏதாவது ஒரு அதிசயமான பொருளை வாங்கிட்டு வருவார். இப்படிதான் போன முறை வந்திருந்தப்ப துருக்கியிலிருந்து ஒரு பச்சை நிற கண்ணாடி வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த கண்ணாடியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்குறப்ப நமக்கு பிடிச்ச இன்னொருத்தரோட முகத்தையும் காமிக்கும். மேஸ்திரி வந்து அந்த கண்ணாடியில் அவரோட முகத்தோட மகாத்மா காந்தியோட முகத்தையும் பார்த்தாரு. தரன் நாயர் வந்து அவரோட முகத்தோட அவருக்கு பிடிச்சமான முகத்தை பார்த்தாரு. இப்போ வந்து இவர் ஈங்களூரில் இருக்கார் அவரோட வீட்டில். இப்போ வந்து மேஸ்திரி வராரு அவர் வீட்டுக்கு. வந்து அவங்க அப்பா கிட்ட, இந்த சுகுமாரன் நாயரோட அப்பா கிட்ட கேட்குறாரு, என்ன சுகுமாரன் வந்திருக்கானாமே அப்படிங்கிறாரு. அவங்க அப்பா சொல்றாரு, ஆமாம் வந்திருக்கிறான், மேலே தான் தூங்கிட்டு இருக்கிறான், எழுப்பட்டுமா அப்படிங்கிறார். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அவன் தான் காற்றுல பறக்கிற இலை மாதிரி இருக்கிறானே, எப்போ போகிறான் எப்போ வரான் எதுக்கு போகிறான் எதுக்கு வரான் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்க வந்து என்ன புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே இன்னும் தெரியல அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. அப்புறம் வந்து சரி எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஸ்திரி புறப்படுறாரு. புறப்பட்டோடனே பின்னாடியே தரன் நாயர் வராரு. தரன் நாயர் வந்து என்ன சுகுமார் வந்திருக்கானாமே அப்படிங்கிறாரு. ஆமாம் வந்திருக்கான், மேலே தான் தூங்கிட்டு இருக்கான், எழுப்பட்டுமாங்கிறார். அவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்ட அப்புறம் அவரும் கிளம்புறாரு. கிளம்புனோடனே இப்போ வந்து சுகுமாரன் நாயர் தூங்கி எந்திரிச்சு வராரு. வந்த உடனே வந்துட்டு சுகுமாரன் நாயர் வந்து ஏன் இது இவர் அப்பாட்ட சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது கடை வைக்க போறியா, ஏன் உன்னோட ஸ்டாக் எல்லாம் தீந்து போச்சா அப்படின்னு கேட்குறாரு அவங்க அப்பா. இல்லை நான் வந்து எனக்கு வந்து இந்த சுற்றி சுற்றி என்னோடய வாழ்க்கை ஒரே மாதிரி அலுத்து போச்சு, அதனால் நான் இங்கே ஒரு கடை வைக்க போகிறேன், அதனால் செட்டியாரை கடையை காலி பண்ணி கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இந்த சுகுமாரன் நாயரோட அப்பாவுக்கு அந்த ஈங்களூரில் படித்துறை பக்கத்தில் 3 கடைகள் இருக்குது. அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு 50,000 தேங்காய்கள் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்குது. ஒரு தேங்காய் ஆட்டக்கூடிய ஒரு ஆயில் மில்லும் அவங்களுக்கு சொந்தமாக இருக்குது. இப்போ இந்த படித்துறைக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் செட்டியார் வந்து குளிக்கும் துண்டுகள் விற்கிற கடை வச்சிருக்காரு. இப்போ அதை காலி பண்ணி இவர் கொடுக்க சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இவர் அவங்க அப்பா சிரிக்கிறாரு, என்னது கடை வைக்க போறியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஆமாம் நான் கடை வைக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த நேரத்திலே வந்து குமரன் ஆசான் அங்கே வராரு. குமரன் ஆசான் வந்து அங்கே ஈங்கலூரில் மேல்நிலை பள்ளியில் வந்து அவர் ஆசிரியர். அவர் வந்து அவருக்கு கல்யாணம் குழந்தைங்க அந்த மாதிரி யாருமே கிடையாது. அவருக்கு இந்த ஊர் தான் அவருக்கு வந்து எல்லாம் குழந்தைங்க மாதிரி, அவரோட உறவு மாதிரி. ஊரில் ஒருத்தருக்கு ஒன்றுன்னா ரொம்ப வருத்தப்படுவார். அதுக்காக அவர் மெனக்கெட்டு வேலை செய்வார். இப்போ குமரன் ஆசான் இவங்க வீட்டுக்கு வராரு. அப்பாவும் மகனும் இந்த கடை வைக்கிறத பொறுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சிரிக்கிறாரு. அந்த சமயத்திலே குமரன் ஆசான் உள்ளே வந்தோடனே உள்ளே வந்து உள்ள ஸ்டூலில் உட்கார்றாரு. என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இவன் சுகும் இது வந்து கடை வைக்க போகிறானா சுகு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து உடனே வந்துட்டு அந்த குமரன் ஆசான் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஏதோ சாவை நோக்கி தொங்கிட்டு இருக்கிறது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு சுகுமாரன் நாயர்கிட்ட. உடனே சுகுமாரன் நாயர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் அப்படி சிந்திக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ குமரன் ஆசான் சொல்கிறாரு, இல்லை கண்ணன் நாயரோட மருந்து கடையை எரிச்சிட்டாங்க, அதுக்கு பதிலாக முகமது குருக்களோட கடையை வந்து இன்னைக்கு வந்து அவரோட ஸ்டேஷ்னரி கடையை இன்னைக்கு எரிச்சிட்டாங்க. ஏன் சுகு நீ வந்து இந்த உலகம் பூரா சுற்றி இருக்கிறிய, எங்கேயாவது இந்த மாதிரி மனுஷங்களை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சுகு சொல்கிறாரு, இல்லை வந்து இந்த மாதிரி இப்போ சில இடங்கள்ல இப்படி நடக்க தான் செய்யுது, நீங்கள் வந்து தைரியமாக இருங்க அப்படின்னு அவருக்கு சொல்கிறாரு குமரன் ஆசானுக்கு. அப்புறமா வந்துட்டு குமரன் ஆசானும் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இதுக்கப்புறம் ராத்திரி ஆகுது. ராத்திரி சாப்பிட்றப்பையும் இவர் கேட்குறாரு இவரோட அப்பா கிட்ட, எனக்கு வந்து செட்டியாரை கடையை காலி பண்ணி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வந்து இப்போ ஆனால் அவர் அவங்க அப்பா சிரிக்கலை. உடனே என்ன கடை வைக்க போகிற நீ அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து ஒரு மந்திர கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வந்து அவர் சொல்கிறாரு, இல்லை செட்டியார் வந்து இந்த ஒரு கடையில் வைக்கிற குளிக்கும் துண்டுகளை வச்சு விற்று தான் 8 குழந்தைங்களை அவர் காப்பாற்றணும், அவரை அவர் காலி பண்ண சொன்னால் அவரோட குடும்பத்துக்கே ரொம்ப சிரமங்கிறார். உடனே அவர் சொல்கிறார், இல்லை ஆயில் மில்லுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு அவர் காலி பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இவர் வந்து ஆயில் மில்லுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துக்கு செட்டியார் ஓட துண்டு விற்கும் கடை போயிடுது. இப்போ இது மூலமாக தலைக்கு தடவுற தேங்காய் எண்ணெய் கடையும் தலை தோட்டும் துண்டு கடையும் ரெண்டும் ரொம்ப சிநேகிதம் ஆயிடுச்சு. இப்போ கடை அங்கே போயிடுச்சு. இப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, செட்டியார் கடையை காலி பண்ணோடனே சுகுமாரன் நாயர் ஆள்களை வர சொல்லி ஆசாரியை வர சொல்லி ஒரு டேபிள் செய்கிறாரு. நல்ல கண்ணாடி போட்ட பொருட்கள் அடுக்கிற மாதிரியான அலமாரிகள்லாம் செய்கிறாரு. இப்போ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஓணம் 10 நாள் திருவிழா அங்கே தொடங்குது கேரளாவில்.
தொடங்கினோடனே முதல் நாள்லயே ஒரு கடையை திறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து அந்த ஈங்களூர் மக்களுக்கெல்லாம் ஒரே இதாக இருக்குது. என்னமோ ஒரு அதிசய கடையை இவர் வைக்க போகிறாருன்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அன்னைக்கு எல்லாரும் அந்த ஓணம் திருவிழா அன்னைக்கு முதல் நாள் இவரோட கடை இருக்கிற பகுதி, அந்த பகுதியிலெல்லாம் கூடியிருக்கிறாங்க. வந்து கூடியிருக்கிறப்ப வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இவர் வந்து வெளிநாடுகள்லேருந்து துபாய் இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து டேப் ரெக்கார்டரு, இந்த கேசட்டு, இந்த மாதிரி ரேடியோ, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களாக அவர் கொண்டு வந்து விற்க போகிறாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இவர் வந்து இனிப்பு கடை வைக்க போகிறாரு, இவரோட கடையில் பாருங்கள், அவரோட ரேக்கில் ஃபுல்லாக எல்லாம் வந்து கவரில் போட்ட பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது, அது இனிப்பு தான் அப்படின்னும் மற்றவங்க சொல்கிறாங்க. இப்போ இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறப்பயே சொல்லிட்டு எல்லாரும் புறப்பட போகிறாங்க, மக்கள் எல்லாம் புறப்பட தயாராகிறாங்க. உடனே சுகுமாரன் நாயர் சொல்கிறாரு, யாரும் கிளம்பாதீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அதிசயமான ஒரு பொருள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரை கூப்பிட்றாரு. மேஸ்திரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டை கொடுக்குறாரு. அடுத்தது வந்து குமரநாசானுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தரன் நாயருக்கு இது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இதில் வந்து இவர் கேட்குறாரு, இது குமரன் ஆசான் கேட்குறாரு, என் அன்புள்ள சுகுவே, இது எதுக்காக எனக்கு கொடுத்துருக்கீங்க, இது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, இது வந்து மாத்திரைகள் அப்படிங்கிறாரு. மாத்திரை அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருந்த கண்ணன் வைத்தியர் இருக்காரு. அவர் வந்து அந்த ஊருக்கே அவர் தான் வைத்தியர். அவர் வந்து வயிற்றுப்போக்கு, தலைவலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரி பல இதுகளுக்கும் அவரு தான் நாட்டு வைத்தியம் பண்ணுவார். அவர் அதை வச்சு தான் அவர் பொழப்பு ஓடிட்டு இருக்குது. அவர் உடனே நினைக்கிறாரு, ஐயோ இவன் வெளிநாடுக்கு போய் ரகசியமாக இங்கிலீஷ் வைத்தியம் படிச்சுட்டு வந்துட்டானோ, படுபாவி நம்ம பொழப்பில் வந்து மண்ணை போட்டானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு தொடர்ந்து சுகுமாரன் இந்த வந்து அவர் கேட்டவுடனே சொல்கிறாரு, இவர் கேட்குறாரு ஆசான், எங்களுக்கு தான் உடம்பு நல்லா இருக்கே, எங்களுக்கு எதுக்கு மாத்திரை கொடுக்குறீங்க, எங்களுக்கு மாத்திரையே தேவையில்லையே அப்படிங்கிறாரு. உடனே அப்போ சுகுமாரன் நாயர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீங்கள் உடம்பு சரியில்லைன்னா அது வைத்தியத்துக்கு நீங்கள் வந்து கண்ணன் வைத்தியரை தான் நீங்கள் பார்க்கணும். நான் கொடுத்துருக்க மாத்திரைகள் உங்களுக்கு வந்து வண்ண வண்ணமான கனவுகளை வரவழைக்கக்கூடிய மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து அங்கே இருக்கிற ஒரு இளைஞர் கேட்குறாரு, என்னது கனவுகளை வரவழைக்கக்கூடிய மாத்திரையா, நான் தான் மாத்திரையே சாப்பிடாம தினமும் கனவு காண்றேன்னு அப்படின்னு அந்த தம்பி கேட்குறாப்புல. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் வந்து விரும்புகிற கனவு உங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் விரும்புகிற நேரத்தில் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து அந்த கனவை வந்து நீங்கள் இன்னொரு முறை பார்க்க முடியாது, அதை நிறுத்தியும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் உடனே மேஸ்திரிக்கு கொடுத்த அந்த மாத்திரையில் ஒரு பக்கம் வந்து அந்த மாத்திரையோட கவரில் ஒரு சக்கரத்தோட சின்னம் போட்டிருக்குது. வந்து இப்படி ஒரு ஒருத்தருக்கும் மாத்திரைகளை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாத்திரைகளை வந்து முழுங்கிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி கனவு காணலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு ஆரம்பினி மாத்திரை சாப்பிட்டு கனவு காண்றதுல எல்லாரும் கிளம்பி போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எல்லாரும் போகிறாங்க, போயிடுறாங்க.
இப்போ போயிட்டு இப்போ வந்துட்டு இன்னைக்கு அதுவும் சொல்கிறாரு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இலவசமாக மாத்திரைகள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அவரோட கடையில் வந்து எப்படி போர்டு வச்சுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து The Magic Shop மந்திர கடை அப்படின்னு போட்டு உரிமையாளர் ஈங்களூர் சுகுமாரன் நாயர் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு போர்டு வச்சுருக்காரு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லாருக்கும் நான் இலவசமாக மாத்திரை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் காலத்துக்கும் உழைக்கிறீங்க, எல்லாம் வேலை செய்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததில்லை. அதனால தான் நான் வந்து இந்த மாத்திரைகளை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் போல் கனவு கண்டு நீங்கள் கனவுலையாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் கனவு காண்றதுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே நேரமாக கடை திறந்தோடனே தரன் நாயர் வராரு. வந்து சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமான கனவு, நான் என்னோட விருப்பம் போல் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் கேட்குறாரு, உங்களுக்கு வந்து இந்த இவர் இந்த கனவுகளுக்கு மாத்திரைகளை கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய மெனு கார்டு புத்தகம் வச்சுருக்காரு. அதில் வந்து ஒவ்வொரு வண்ண வண்ண இதில் அச்சடிக்கப்பட்டதில் என்னென்ன கனவுகள், அதுக்கு என்ன மாத்திரை, அந்த கனவு என்ன மாதிரியானதுன்னு எல்லா விளக்கங்களும் அச்சடிக்கப்பட்ட ஒரு புத்தகம் இருக்குது. உடனே அவர் சொல்கிறாரு தரன் நாயர்கிட்ட, உங்கள் விருப்பம் வந்து அந்த புத்தகத்தில் 25வது பக்கத்தில் பாருங்கள், 25லேருந்து 31 வரையும் உங்களோட விருப்பங்களுக்கான கனவுகளுக்கான இது இருக்குன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு நேற்று வந்த கனவே ரொம்ப நல்லா இருக்கு, அதே கனவுக்காக ஒரு மாத்திரை கொடுங்கன்னு சொல்லிட்டு தரன் நாயர் மாத்திரை வாங்கிட்டு புறப்பட்டாரு. அதுக்கப்புறம் மேஸ்திரி வராரு. இப்போ மேஸ்திரி வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அற்புதமான கனவு அப்படின்னு சொல்றாரு. அவரோட கண்களில் அவரோட கனவோட மிச்சங்கள் கூட அப்படியே ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ மகிழ்ச்சியா வராரு. அவர் சொல்றாரு, மகாத்மா காந்தியும் நேருஜியும் பள்ளி குழந்தைகள் எல்லாம் வந்தே மாதரம் பாடுறதை கேட்டு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை கட்டி அணைச்சிக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இந்த கனவை நான் அற்புதமா கண்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ வந்து இது இப்போ முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து படகுத்துறையிலேருந்து ஒரு 4-5 பேர் வராங்க. அந்த படகுத்துறையில் இறங்கி அவங்க வழியே போகாமல் இந்த கடையை நோக்கி வராங்க. வந்துட்டு வந்து அவங்க கனவுகளுக்கான புத்தகங்களை பார்த்து மாத்திரைகளை வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மூத்த கம்யூனிஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப வயசான போனவர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து கேட்குறாரு, உலகம் சிவப்பான போது அப்படிங்கிற எனக்கு வந்து அந்த கனவு காண்ற மாதிரி எனக்கு மாத்திரை வேணுங்கிறாரு. அவருக்கும் வந்து ஒரு புத்தகங்களை பார்த்து அதுக்கான மாத்திரையை எடுத்து அவர் கொடுக்குறாரு. அவர் தன்னோட பாக்கெட்ல இருந்து காசை எடுத்து பார்க்குறாரு. ஒரு ஒரு ரூபா பழைய நோட்டுகளாக எடுத்து பார்க்குறாரு. 6 ரூபா தான் இருக்கு. இவர் வந்து சுகுமாரன் நாயர் 7 ரூபாங்கிறாரு. அவர் அந்த கம்யூனிஸ்ட் கையில் இருந்தது 6 ரூபாய் தான் இருக்குன்னு உடனே அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. ஆனால் இவர் சொல்றாரு, பரவாயில்ல இருக்கிறத கொடுங்க, நான் இதை வந்து வியாபாரத்துக்காக பண்ணலை, நீங்கள் பரவாயில்ல எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு அந்த மாத்திரையை கொடுத்து அனுப்புறாரு. அவரும் ரொம்ப மகிழ்ச்சியோட போறாரு. அவருக்கு வந்து கண்கள் சரியா தெரியல அப்படின்னா கூட, ஆனால் அவரால் வந்து இந்த ஈஸ்மன் கலர்ல இருக்கக்கூடிய கனவுகளை காண முடியும் இந்த மாத்திரையை அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா கிளம்பி போறாரு.
இப்போ மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்த நாள் ஆயிடுச்சு, மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த குமரன் ஆசான் வந்து மழையில நனைஞ்சிக்கிட்டு வந்து வராரு. வந்து படித்துறையில் வந்து இவரோட கடைக்கு வராரு. கடைக்கு வந்த உடனே உள்ளே வந்து ரொம்ப பயங்கர இதாக வர்றாரு, ரொம்ப சோகமாக வராரு, வருத்தமாக வராரு. வந்த உடனே உட்கார வச்சு அவருக்கு ஒரு டீ ஆர்டர் பண்ணுறாரு இந்த சுகுமாரன். அவர் வந்து தன்னோட துண்டலை தன்னோட உடலை தொடச்சிக்கிட்டு சொல்கிறாரு, வந்து இந்த அடுத்த தெருவில் ஒரு முஸ்லீம் அடித்து போட்டிருக்காங்களாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த மத ஒற்றுமையே இல்லாமல் போச்சே, எப்படி தான் இந்த சமூகம் வந்து நிலைச்சி நிற்குமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. ஒரு உடனே டீயை குடித்தோடனே சுகுமாரன் நாயர் சொல்கிறாரு, ஆசான் வருத்தப்படாதீங்க, நீங்கள் ஒரு மாத்திரையை போட்டு தூங்கிருங்க, உங்களால் மத ஒற்றுமையை பற்றி ரொம்ப அற்புதமான கனவு காண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவருமே வந்து ஆசானுமே அவரோட வந்து அந்த அவரோட ரேக்கில் வந்து சுகுமாரனோட இந்த மேஜிக் ஷாப்பில் வந்து வந்து மத ஒற்றுமை அப்படிங்கக்கூடிய மாத்திரையை அவர் பார்த்துருக்காரு. அப்போ கேட்குறாரு, வந்து இவர் கேட்குறாரு, எனக்கு அப்போ அந்த மாத்திரையை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து சுகுமாரன் நாயர் மதங்களின் நட்பு அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய பாக்கெட்ல இருந்து ஒரு மாத்திரையை எடுத்து கொடுக்குறாரு. 5 ரூபா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு கேட்குறாரு, எனக்கு இந்த ஒரு மாத்திரை பத்தாது, எனக்கு ஒரு 5 மாத்திரைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவர் சுகுமாரன் நாயர் சொல்கிறாரு, இது வந்து இந்த மாத்திரைகள் வந்து உங்களுக்கு வந்து தூக்க மாத்திரைகள் போன்றது தான், நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இது உங்களுக்கு உடம்புக்கு வந்து தொந்தரவாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த குமரன் ஆசானும் ஏற்கனவே வயசானவர், கிட்டத்தட்ட அவர் பின்ன ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ரிட்டையர் ஆகக்கூடிய வயசில் இருக்கிறவர். அதனால் கண்டிப்பாக இல்லை, தயவு செஞ்சு கொடுங்க, நான் வந்து தொடர்ச்சியாக கனவு காணணும் இந்த மதங்களின் ஒற்றுமையை பற்றிங்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு கண்டிப்பாக மறுத்துறாரு. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே கொஞ்ச நேரம் குமரன் ஆசான் அந்த மேஜிக் ஷாப்லேயே உட்காந்துருக்கிறாரு. அந்த நேரத்தை பயன்படுத்தி சுகுமாரன் பார்க்காத பொழுது இந்த இது மதங்களின் நட்பு அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்கெட் மாத்திரையை எடுத்து தன்னோட பாக்கெட்டில் போட்டுக்கிறாரு. அதில் 20 மாத்திரைகள் இருக்கும். இப்போ வந்து மழை விட்ட உடனே இப்போ குமரன் ஆசான் வந்து சுகுமாரன்ட்ட விடைபெற்று வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே அவர் கையில் இருந்த 21 மாத்திரைகளையும் முழுங்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு நிம்மதியாக படுக்கிறாரு. இப்போ அவர் வந்து மத ஒற்றுமை கனவை வந்து ரொம்ப அழகாக கண்டுக்கிட்டு மிக நீண்ட நேரம் தூங்கி இருப்பார். நன்றி.